அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். அனைத்து ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் உலகெங்கிலும் இருக்கும் நமது வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான இனிய நமஸ்காரம். ராகு கேதுக்களால் மிகப்பெரிய யோக நிலைகளை அடையக்கூடிய ஜாதக அமைப்பு. ராகு கேதுக்கள் அப்படின்னா நம்ம திருமணத்துக்கு நாகதோஷம் இந்த மாதிரி தோஷங்கள், ராகு கேதுக்கள் அப்படின்னாவே தோஷம்தான் செய்யும் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. ஒரு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் அந்த ராகு கேதுக்கள் மிகப்பெரிய யோகங்களை உங்களுக்கு செய்யும் அப்படிங்கிறத இப்போ நம்ம கிரக ரீதியாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு 12 ராசிகளில் ராகு கேது இருந்தாலுமே உங்களுக்கு போட்டு சொல்லிடுறேன். இப்போ ராகு இங்கே இருக்குது. எப்பயுமே ராகு இங்கே இருந்தால் கேது இங்கே இருக்கும். இது ஜோதிடமும் அறியாத நபர்களும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரூல் நம்பர் 1, உங்கள் ஜாதகத்தில் ராகு மேசத்துலேயும் கேது துலாம் ராசியிலையும் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் ஏதோ ஒரு ராசியில இணைந்திருந்தாலோ அல்லது இப்போ செவ்வாய் இங்கே இருக்கு அப்படின்னாக்கா சுக்கிரன் இங்க இருந்தா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பார்க்கும். அல்லது செவ்வாய் இங்க இருந்துச்சுன்னா சுக்கிரன் இங்க அல்லது இங்க, இந்த அமைப்பில் செவ்வாய் 4ஆம் பார்வையோ 7ஆம் பார்வையோ 8ஆம் பார்வையோ பார்த்துச்சு அப்படின்னாக்கா இந்த மேச ராசியில ராகு துலா ராசியில கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லது இங்க ராகு பகவான் இங்க ராகுவோ இங்க கேதுவோ இருந்தாலும் இந்த பலன்கள் பொருந்தும். மாத்தி முதல்ல இதை பார்த்துடலாம். அப்போ மேசராசியில் ராகு துலாம் ராசியில கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் இணைவு இந்த 12 கட்டங்கள்ல ஏதாவது ஒரு ராசியில செவ்வாய் சுக்கிரன் இரண்டும் இணைஞ்சிருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த ராகு கேதுக்களால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது திசையாவோ புத்தியாவோ வரக்கூடிய காலகட்டத்தில் அல்லது பொதுவாக இந்த ராகு கேதுக்கள்னால இங்கே மிகப்பெரிய யோகங்களை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது இங்க ராகு பகவான், இங்க கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இப்படி செவ்வாயும் சுக்கிரனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டா இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனையாகும். அப்போ இந்த சுக்கிரன் வீட்டில இருந்து சுக்கிரன் வந்து இங்க போகும், இங்க செவ்வாய் இங்க வரும், பரிவர்த்தனையில பார்த்துக்கும். அல்லது இந்த செவ்வாய் இதை 4ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா 8ஆம் பார்வையா பார்த்தாலும் இந்த மேசராசியில கேது இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய யோகமா வேலை செய்யும். அப்போ சர்ப்பம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை, சர்ப்ப சாந்திகளை பரிகாரமாகவோ பூஜையாகவோ வழிபாடாகவோ இவர்கள் தொடர்ந்து அந்த சர்ப்பம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையையும் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இது வந்து உண்டு. ராகு கேதுக்களால் ஒரு சூப்பரான பலன் வந்து உங்களுக்கு வந்து கட்டாயம் கிடைக்கும். இது ஒன்று. இப்போ நம்ம மேசராசியில ராகு இங்க கேது இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி துலா ராசியில ராகு இங்க கேது இருக்கிறவங்களுக்கு இந்த பலன் வந்து நம்ம சொல்லிட்டோம். அதே போலதான் இதே போல இங்க ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து ஜோதிடமும் அறியாத நபர்களா இருக்கிறதுனால நம்ம கட்டம் போட்டு சிம்பிளா சொல்ல வேண்டிய அமைப்பா இருக்குது. அப்போ இங்க ராகு இருந்ததுக்கு பார்த்தாச்சு. அடுத்தது இங்க ராகு இருக்குது, உங்க ஜாதகத்துல இங்க ராகு இருக்கு அப்படின்னாக்கா நீங்க பார்க்க வேண்டியது உங்க ஜாதகத்துல அதே இந்த 12 கட்டங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்கான்னு பார்க்கணும். இங்க 12 இங்க இருக்கலாம் அல்லது இங்க இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துல போடலாம். 12 கட்டங்கள்ல எங்க இருந்தாலுமே வேலை செய்யும். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்கான்னு பாருங்க. அப்படி இணைவு இருந்துச்சுன்னா இவர்களுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை இந்த ராகு கேதுக்கள் கட்டாயம் கொடுக்கும். அதுக்கு அடுத்தது அப்படியே உல்டாவா இங்க கேது இங்க ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு அப்படின்னு இருந்துச்சுன்னா, அல்லது ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் இங்க போடுறேன், இந்த செவ்வாய்க்கு 4ஆம் இடத்துலையோ அல்லது 7ஆம் இடத்துலையோ அல்லது 8ஆம் இடத்துலையோ சுக்கிரன் இருந்தாலும் இவர்களுக்கும் இந்த ராகு கேதுக்களால், இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த சுக்கிரனும் கேது இணைவு இங்க இருக்குது. சுக்கிரன் கேது இணைவுக்கு நீங்க மைனஸான பாயிண்டை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அந்த மைனஸான எதிர்மறையான பலன்களை செய்வதில் தீமைகளை குறைத்து தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த அமைப்பில் இருந்தால் அது வந்து தீமைகள் வந்து பெருசாக செய்யாது அப்படிங்கிறத நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் சொன்னோம், விதிகளை விட விதிவிலக்குகள் நிறையா இருக்குது அப்படின்ட்டு. சுக்கிரன் கேது இணைவு வந்தோடனே அது வந்து யூட்ரஸை பாதிச்சிரும், திருமண வாழ்க்கையை பாதிச்சிரும், உயிர் உள்ள காரகங்களை பாதிக்கும், அப்படி இப்படின்னு மைனஸான விஷயங்களே எடுக்க வேண்டிய அமைப்பு இல்லை. இது போன்ற அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த இணைவே மிகப்பெரிய யோகங்களை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. இந்த ரெண்டுக்கு பார்த்துட்டோம், இந்த ரெண்டுக்கு பார்த்துட்டோம். அடுத்தது இங்க ராகு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு, இங்க கேது பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு. உங்க ஜாதகத்துல பாருங்க, இங்க ராகு இருக்கா, இங்க கேது இருக்கா? அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் புதனும் குரு பகவானும் இந்த 12 கட்டங்கள்ல எங்க இணைந்திருந்தாலும் உங்களுக்கு ராகு கேதுக்களால் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி உல்டாவா இங்க ராகு இருக்கு, இங்க கேது இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களும் இந்த புதன் குரு இணைவு இருந்தா அல்லது குருவும் புதனும் இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு ஏழுக்கு நேருக்கு நேரா இருந்துச்சுனாலும் இவர்களுக்கும் இந்த ராகு கேதுக்களால் மிகப்பெரிய யோக நிலைகளை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுக்கு அடுத்தது உங்க ஜாதகத்துல ராகு இங்கிருந்து கேது பகவான் இங்கிருந்தாலும் இந்த புதன் குரு இணைவு இந்த 12 கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு இந்த அமைப்பு இருக்குது. இங்கேயே குரு இருக்காரு, புதன் இங்க இருக்கிறாரு அப்படின்னாக்கா குருவோட ராகு சேர்ந்துட்டாரு. குரு ராகு சேர்க்கை இவர்களுக்கு மைனஸை கொடுக்கும், எதிர்மறையான பலன்களை கொடுக்கும்னு எடுத்துக்கூடாது. இது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதை கொடுக்கக்கூடிய மைனஸை குறைத்து தீமையான பலன்களை குறைவான அளவில் குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுக்கு அடுத்தது இங்க கேதுக்கு பதிலாக இங்க ராகு இருந்து இங்க கேது இருக்கக்கூடிய நபர்களும் இந்த புதன் குரு சேர்க்கை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு கட்டத்துல இருந்துருச்சு அப்படின்னாக்கா அவர்களுக்கு மிக சிறப்பான அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. ஒரு உதாரணத்துக்கு இது இந்த மீன லக்னத்திலேயே இருக்காரு. இவருக்கு இங்க புதன் குரு சேர்க்கையோ அல்லது இந்த ராசியில புதன் குரு சேர்க்கையோ இருந்துச்சுன்னா யோகத்தை இன்னும் டபுள் மடங்கா ஆக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த லக்னக்காரங்களுக்கு. நம்ம முன்ன போட்டது வந்து எந்த லக்னம்னு போடாம வெறும் ராகு கேதுக்களை மட்டுமே வச்சு போட்டோம். இதை இன்னும் லக்னத்தை வச்சு பார்க்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அதெல்லாம் போட்டோம்னா இன்னும் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால இந்த ராகு கேதுக்களை மட்டுமே வச்சு நம்ம வந்து சொல்றோம். ஒரு உதாரணத்துக்கு இந்த மீன லக்னமா இருந்து புதன் குரு இந்த வீட்லயோ புதன் குரு இந்த வீட்லயோ இருந்துருச்சுன்னா மிகப்பெரிய அவங்க இப்போ குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் குழந்தைங்க நல்லா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டாங்க சார், மிகப்பெரிய பணம் சம்பாதிக்கிறாங்க, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. என் காலத்திலேயே வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட பணியெல்லாம் செஞ்சேன் சார், அதில் நிறைய போஸ்டிங்கில் இருந்த கிடைச்சிது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும், இந்த அமைப்பில் புதன் குரு இங்கே இருக்கக்கூடிய நம்ம சார் காலி இடம் வச்சுருந்தேன் சார், ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வாங்கி போட்டது, இல்லை முன்னோர்கள் வாங்கி போட்டது இப்போ மிகப்பெரிய அளவில் போயிடுச்சு சார். தகவல் தொடர்பில் எங்கள் பசங்க வந்து பெரிய அளவில் இருக்கிறாங்க, நாங்களும் தகவல் தொடர்பு தொழில் செஞ்சு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மீன லக்னத்தில் பிறந்து இங்கே புதன் குரு இருந்துச்சுன்னா வரும். இது போன்ற பிரித்து எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாக இப்போ ராகு கேதுக்கள் வந்து இங்கே இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். அப்போது வரிசையாக இங்கேருந்து இதெல்லாமே சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது இப்போ இங்கே ராகு கேதுக்கள் இருந்தாலும் சொல்லிட்டோம், இங்கே ராகு கேதுக்கள் இருந்தாலும் சொல்லிட்டோம், இங்கே ராகு கேதுக்கள் இருந்தாலும் சொல்லிட்டோம், இங்கே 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 எல்லாமே சொல்லியாச்சு, இது எல்லாமே சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது இந்த கடகராசியில் ராகு பகவானும் இங்கே மகர ராசியில் கேது பகவானும் இருந்துச்சுன்னா இவர்களுடைய ஜாதகத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் இணைந்தால் மிகப்பெரிய யோகமாக வேலை செய்யும். அப்ப இப்படி ஒரு ஜாதக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு புணர்ப்பு தோஷம் இருந்தா புணர்ப்பு தோஷத்துல இருக்கக்கூடிய மைனஸை பெருசா சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அப்ப சனியும் சந்திரனும் இணைஞ்சா அதுக்கு நம்ம தனி ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். அந்த வீடியோ பெரிய அளவுல மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. இந்த சனிச்சந்திரன் இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ராகு கேதுக்கள் அவர்களுக்கு வந்து இங்க இருந்துச்சு அப்படின்னா இந்த சனிச்சந்திரன் இணைவு இவர்களுக்கு யோகமாக வேலை செய்யும். அப்ப கடகத்துல ராகு மகரத்துல கேது இருக்கிறவங்களுக்கு சனியும் சந்திரனும் 12 கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். அதே போல இங்க ராகு பகவான் இருந்து இங்க கேது பகவான் இருந்தாலும் இந்த இணைவு உங்களுக்கு நல்ல யோகத்தை நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப சனிச்சந்திரன் அமைப்பு அப்படிங்கிறது சனிச்சந்திரன் இணைவு இருந்தால் திருமண பந்தத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத வந்து தீமையான பலன்களாக இருந்தாலும் அந்த தீமையான பலன்களை பெருமளவில் குறைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு உண்டு. அதுக்கு அடுத்தது ராகு பகவான் இங்கேயும் கேது பகவான் இங்கேயும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரியனும் சனியும், இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் இந்த 12 கட்டங்கள்ல எந்த கட்டங்கள்ல இணைஞ்சிருந்தாலும், அல்லது இங்க ஒரு உதாரணத்துக்கு இங்க போடுறோம், இந்த அமைப்புல இருந்துச்சு அப்படின்னாக்கா மிகப்பெரிய யோக நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. அப்ப சூரியன் சனி இணைவு இருந்துச்சுன்னா நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல இங்க சிம்ம ராசியில ராகு பகவானும் கும்ப ராசியில கேது பகவானும் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு மிகச் சிறப்பாக நன்மைகளை கொடுப்பதில் இந்த ராகு கேதுக்கள் மிகப்பெரிய வல்லவர்களாக இருப்பார்கள் என்று கூறி, ராகு கேதுக்களால் தோஷம் தோஷம் என்று பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிகப்பெரிய யோகங்களையும் செய்யக்கூடிய வல்லமை என்பது ராகு கேதுக்களுக்கு உண்டு என்று சொல்லி, அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை இவ்வாறு அணுகி அந்த திசாபுத்தி காலங்கள், அந்த சர்ப்ப சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், ஆலயங்களுக்கு சிறப்பாக நீங்கள் குறிப்பிட்ட நாள் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது உண்டு. ராகு கேதுக்களுக்கு எப்பயுமே எந்த ஒரு கிரகங்களுக்குமே வந்து அதற்கு ஏற்ற நாட்கள் அப்படிங்கிறது உண்டு. அந்த நாட்களில் சென்று அந்த அது சம்பந்தப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது இந்த யோக அளவுகளை உங்களுக்கு மிகப்பெரிய அளவுகளில் அதிகப்படுத்தி தருவார்கள் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.